Hi friends, welcome to Yashikar. சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை ஹீரோயினோட என்ட்ரி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து பெரிய ஷாக்காக தான் இருந்துச்சு. நான் ஜீ தமிழில் தான் இவங்களை எதிர்பார்த்தேன். நம்மளோட சரண்யா ரொம்பவே சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை. நம்மளோட விஜய் டிவியில் ஒரு ரெண்டு மூணு சீரியல்ஸ்க்கு மேலே பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்ல ஒரு நடிகை அப்படின்ற ஒரு இது இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சரியான சீரியல் அமையலையே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அந்த ஒரு வருத்தம் போகிற மாதிரி இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதைக்களத்தோட ப்ரைம் டைமில் ஹீரோயினாக என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பாண்டியன் ஸ்டோர்ஸில் இவங்களோட என்ட்ரி உண்மையிலேயே இந்த அப்டேட்ஸ் எல்லாம் கொடுக்க முடியல அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தம் தான். எங்கள் வீட்டில் மேரேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நேற்றுக்கு தான் அந்த மேரேஜ் கலாட்டாலாம் முடிஞ்சுது. ஒரு வழியாக நார்மல் ஆச்சு. இன்றைக்கி பேசி வீடியோ எடுக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. இப்போ தான் பி வீடியோவே இதை பற்றி பேசவே டைம் வந்துச்சு. கொஞ்சம் லேட் அப்டேட் தான், எல்லாரும் ஷேர் பண்ண பிறகு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சிலர் திட்டுவீங்க, ஒரு சிலர் வந்து ஓகே இப்போ வாச்சும் ஷேர் பண்ணிங்களா அப்படின்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு சாரி சொல்லிக்கிறேன் அதுக்காக. நம்மளோட சரண்யா உண்மையிலேயே எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பர்சன். எப்படா இவங்க மறுபடியும் சீரியலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆனால் இவங்களை வந்து ஜீ தமிழில் தான் எதிர்பார்த்தேன். கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பிக் அப்டேட் வந்து இருக்குது அப்படின்னு அவங்க அப்டேட் கொடுத்துருந்தப்ப கூட ஏதோ சம்திங் சீரியல் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ஜீ தமிழாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா விஜய் டிவிலேயே மறுபடியும் அவங்களோட என்ட்ரி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஷாக் தான். ஏன்னா அவங்களோட லாஸ்ட்டாக நடித்த ஒரு சீரியல் வந்து விஜயில் வந்து சடனாக எந்த வித இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் முடிச்சிட்டாங்க. அதில் வந்து சரண்யாவுக்குமே ஒரு பெரிய வருத்தம் இருந்துச்சு. இனிமே வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருந்துச்சு எனக்கு. ஒரு பெரிய சர்ப்ரைஸாக மறுபடியும் விஜயில், அதுவும் ஹீரோயினா நம்மளோட எட்டு மணி டைம் ஸ்லாட்டில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இவங்களோட ப்ரமோ. கண்டிப்பாக அவங்களோட எபிசோட்க்கு அப்புறம் நல்ல ஒரு டிஆர்பியும் வரும்னு எதிர்பார்க்கலாம். மூத்த பையனுக்கு பொண்ணே கிடைக்கல, கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பேரா வந்து சரண்யாவோட என்ட்ரி இருக்குது. சீசன் ஒன்ல சித்துவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக கேட்டாங்க. அவங்களே வந்து சித்துவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு வந்து டூவில் கிடச்சிருக்கு.